Thaiveedu, June 2023. கடலளவு கனவு. எழுதியவர் ஜனா. வாசிப்பவர் சிவசங்கரன். வேலணை ஒன்றியம் பிரித்தானியா அமைப்பினரின் 10 ஆண்டு நிறைவு விழாவில் முதன்முறையாக அரங்கேறியது கடலளவு கனவு. மெய்வெளி படைப்பாளிகள் நாடகம் ஒன்றை வழங்கவிருக்கிறார்கள் என்ற செய்தி முன்கூட்டியே தெரிந்த விடயம் என்பதால் என்னை ஆவலோடு இந்நிகழ்வுக்கு செல்ல வைத்தது என்றால் மிகையாகாது. புலம்பெயர்ந்த தமிழ் சமூகம் தாயகத்தைப் போன்று கல்வி என்ற கருவியை அடிநாதமாக எதிர்கால முன்னேற்றத்திற்கு போற்றி வருகின்றது. பிள்ளை செல்வங்களான சிறார்களின் எதிர்காலத்தை கல்வியினூடாக நிர்ணயிப்பதில் பெற்றோர் உற்றோரின் பங்களிப்பு பெரும்பங்கு வகிக்கின்றது. அவ்வகையில் அவர்களும் அளவிலா கனவுகளுடன் பிள்ளைகளை வளர்த்து வருகின்றனர். அதே சமயத்தில் அந்த சிறார்களும் தம் தம் கனவுகளால் தங்கள் எதிர்காலத்தின் சுபீட்சத்திற்கு பாலம் கட்ட முனைகிறார்கள். எவருடைய கனவுகள் தகர்ந்து கலைக்கப்படுகின்றன, எவருடைய கனவுகள் நிஜமாகப் போகின்றன என்ற முரண்பாடே கடலளவு கனவின் கதைக்கருவாக காணப்படுகின்றது. எங்கள் நிகழ்வுகளில் பெரும்பாலான சமயங்களில் காணப்படுகின்ற ஒளி வாங்கி ஒளிபெருக்கி சாதனங்களின் கோளாறுகளுடன் ஆரம்பித்தது கடலளவு கனவு. எவ்வளவு திறமை கொண்ட கலைஞரும் இவ்வாறான குளறுபடிகளால் அவருடைய முழுமையான படைப்பாற்றலை வெளிக்கொணர சிரமப்படுவார். ஆனால் அவற்றை பொருட்படுத்தாது சிறார்கள் உட்பட அனைத்து மெய்வெளி கலைஞர்களும் செவ்வனே தங்களின் பாத்திரத்தினை நடித்தனர். நல்லதொரு பின்னணி இசையுடன் வண்ண வண்ண ஆடைகளும் விலங்கு பொம்மை ஆடைகளும் அணிந்த சிறார்களின் நடனத்தோடு நாடகம் ஆரம்பமாகியது. எனக்கு ஒரு கனவு இருக்கு என்று கதையின் நாயகி பார்வையாளர்களை பார்த்து தொனிக்க, அதுவரை அங்குமிங்கும் சற்றே சலசலத்து கொண்டிருந்த அரங்கம் அமைதி கொண்டு மேடையை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கியது. சமகாலத்தில் முக்கியமாக பிரித்தானியா போன்ற புலம்பெயர் சமூகத்தில் அன்றாடம் நடைபெறுகின்ற அன்பின்பால் ஏற்படுகின்ற சிக்கல்களை நாடகத்தில் புடம் போட்டு காட்டினார்கள். தாய், தந்தை, மாமா, பாட்டி போன்ற சொந்தங்கள் அவர்களின் சுயநல கனவுகள் களியாட்டம் போடுவதை கலைஞர்கள் நன்றாக வெளிப்படுத்தினார்கள். இந்த நாடகத்தில் இன்னும் ஒரு விசேடமான விடயம், கதாநாயகி காட்சிகள் மாறுவதற்கு முன்னர் மேடையில் இருந்த ஓவிய பலகை ஒன்றில் வரைந்த கிறுக்கல்கள். அடடா, இறுதி கட்டத்தில் கிறுக்கல்கள் போன்றிருந்தவை ஓர் ஓவியமாக ஒளிர்ந்தது. அந்த ஓவியம் ஒன்றே நாடகத்தின் முழு காட்சிகளையும் பிரதிபலிப்பது போன்று காணப்பட்டது. இது நாடக இயக்குனரின் திறமையை பறைசாற்றிக் கொள்கிறது.
ஒரு சில விமர்சனங்களை இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என்று கருதுகின்றேன். சில காட்சிகளில் தத்ரூபமாக நடிப்பதை தவிர்த்து மிகுந்த வியத்தகு வகையில் நடிப்பதாக தோன்றியது. ஆங்கில சொற்களை இக்கால உரையாடல்களில் தவிர்க்க முடியாதெனினும் ஆங்கில சொற்பாவனையை ஏற்ற வகையில் குறைத்திருக்கலாம். இது அன்றாட வாழ்க்கையின் பிரதிபலிப்பாக கதாசிரியர் எண்ணலாம். ஆனால் இது போன்ற மேடைகள் தான் தமிழ் மொழியை நிலைக்க வைக்கும் என்று உறுதியாக நம்புகின்றேன். சிந்தனை செறிவூட்டமிக்க இந்நாடகம் சோகமான முடிவை கொண்டதாக என் மனதுக்கு தோன்றியது. இதை ரசிக்கும் சிறார்களுக்கு கனவுகளை தகர்க்கும் பெற்றோர்களை பற்றி எதிர்மறையான எண்ணங்களை தூண்டுமோ என்றுமோர் ஐயம் எனக்கு ஏற்பட்டது. ஆனால் நாடகம் முடிந்த பின்னர் ஆரம்பித்த கரவொலி நிற்பதற்கு பல நிமிடங்கள் எடுத்தன. அவையோர் அனைவரையும் சுமார் 40 நிமிடங்கள் கட்டி போட்டிருந்தது என்பது உண்மை. கரவொலி எழுப்பிக் கொண்டிருந்த என் கைகள் நனைந்த கண்களை துடைக்க மறுத்தன. இந்த சிறப்பு இந்நாடகத்தை நெறியாள்கை செய்த திரு சாம் பிரதீபன் அவர்களையே சாரும் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. நான் நிகழ்ச்சி முடிந்து வீடு திரும்பிய பயணத்தில் எனது மனது வெண்பா வெண்பா என்று ரீங்காரித்துக் கொண்டிருந்தது. கையளவு மனசு கொண்டவர்களின் கடலளவு கனவுகளை கரைக்க வேண்டாமே. நன்றி.